எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, 2024 டிசம்பர் 23 துவங்கி 29 வரை, கலியுகம் குரோதி மார்கழி 8 முதல் 14 வரை இந்த 7 நாட்களுக்கான வார ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும் அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே நான் உங்களுக்கு தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். பொதுவாக பார்க்க வேண்டும் என்றால் அந்த வீணை யோகம் என்பது இந்த வாரத்திலும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கிறது. வாரத்தினுடைய துவக்கத்தில் இருக்கிறது. ஆனால் வாரத்தினுடைய துவக்கத்திலே சற்று சில விஷயங்களிலே நீங்கள் கவனமாக இருந்தாக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்கள் இஷ்டப்படி பேசவிட்டு அல்லது அவர்கள் இஷ்டப்படி அவருடைய நடவடிக்கைகளுக்கு அது சரியான நடவடிக்கையாக இருந்தால் அதை நீங்கள் ஆதரவு தரலாம். அப்படி சரியில்லை என்று தெரிந்தும் கூட ஆதரவு தந்தீர்கள் என்றால் அவர்களுடைய மனநிலையிலே அவர்கள் செய்வது சரி என்று எடுத்துக்கொண்டு தவறான விஷயங்களை செய்து விட்டார்கள் என்றால் பிற்காலத்திலே உங்களுக்கு சிக்கல் வரும். அதனாலே சற்று கவனம். அசுர பலத்தை தரக்கூடிய யோகங்கள் என்று பார்க்க வேண்டும் என்றால் சர்ப்ப யோகம் ஒன்று அமைகிறது. அதாவது 3 கேந்திரங்களிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த கிரகங்களை பார்க்கும்போது சர்ப்ப யோகம். அதனால் மனதை பாசிட்டிவாக இந்த வாரம் முழுக்க மனதை பாசிட்டிவாக நேர்மறையாக நல்லதை நினைப்பது, நல்லது நடக்கும் என்று நம்புவது, நல்லது நடந்துவிடும். இதுதான். அதை தவிர வேற ஏதும் நினைத்தீர்கள் என்றால் ஏதேனும் ஒரு குரூரம் மனதிற்குள், அதாவது ஏதேனும் ஒரு கொடூர தன்மை மனதிற்குள் ஒருவரை கிள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் கூட கிள்ளி விடுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் தருகிறது. அது கிள்ளக்கூடிய நபர் இடம் பொறுத்து பிரச்சனைகள் ஏற்படும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்திலே சிறப்புகளை தருவதற்கு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் புதனோடு இணையக்கூடிய அந்த சந்திரன் அந்த அற்புதத்தை செய்வார். அந்த புதனோடு இணையக்கூடிய சந்திரன் 9ஆம் இடத்துல அது நிகழ்கிறது. ஆகையினால இந்த வாரத்தினுடைய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை பார்க்கும்போது ஒரு சாமர யோகம் என்பது அப்படி ஒரு அருமை. ஒரு நல்ல நுட்பத்தை கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையை சந்தோஷமாக நீண்ட நெடுங்காலத்திற்கு வைத்துக் கொள்வதற்கு என்ன கலை தேவையோ அதை தெரிந்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய தொழிலில் புதிதாக ஒரு விஷயத்தை தெரிந்து சிறப்பாக வாழலாம். சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயச்சனி என்று ஒரு நிலையிலே வருத்தப்பட்டாலும் கூட அவர் சதயச்சனியாக இருக்கிறார். சதயச்சனியாக மீண்டும் வருவதற்கு ஒரு 30 ஆண்டு காலம் பிடிக்கும். இந்த வாரம் தான் அதற்கு கடைசி. அதால் போனால் வராது என்பார்கள் அல்லவா? ஆனால் போனால் இது வரும். சதயச்சனியாக வருவதற்கு மேலும் ஒரு 30 ஆண்டு காலம் பிடிக்கும். சதயச்சனியினுடைய நிலையிலிருந்து அகன்று விடுகிறார். மீனராசி என்பவர்களே, வாரத்தினுடைய அந்த மைய பகுதியிலே டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை இரவில் துவங்கி அந்த சந்திராஷ்டம நிலைமை, சந்திரனானவர் அந்த அஷ்டக நிலையில இருப்பது என்பது வெள்ளிக்கிழமை இரவு வரை நீள்கிறது. ஆகையினாலே முழுவதுமாக புதன், வியாழன், வெள்ளியில மிக கவனமாக செயல்படுவது, தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது, இவையெல்லாம் உங்களுக்கு நல்லதை தரும். குறிப்பாக இந்த நாட்களில் சொல்ல வேண்டும் என்றால் 8ஆம் இடத்துல இந்த நிலை, ஆகையினால் சற்று கூடுதல் கவனம். வாய் வார்த்தைகள் வார்த்தைகளாக இருக்கலாம், வாயிலிருந்து கூட தவறான வார்த்தைகள் வரக்கூடாது. ஏனென்றால் உங்களுடைய 2ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் இந்த இரண்டுமே கையில் கையிருப்பு, பாக்கியத்தை தருவது, அதிர்ஷ்டத்தை தருவது, தந்தை வழி விஷயத்துல அனுகூலங்களை தருவது என்ற இந்த இரண்டிற்கும் ஆதாரமாக இருக்க வேண்டியவை செவ்வாய். அந்த செவ்வாய் இப்படி ஒரு ராசியில 5ஆம் இடத்துல சென்று நீச்சம் வக்ரம் பெற்றிருக்கிறது. அந்த வக்ரம் பெற்று நீச்சம் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல தேவையற்ற எந்த விதமான லாபம் தரக்கூடிய விஷயத்தையும் கெடுத்துக்கொண்டு நஷ்டத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதாவது வாய்ப்பேச்சை கை தகராறுகளை முடித்தீர்கள் என்றால் சட்ட சிக்கல் ஏற்படும். ராஜயோகம் இருக்கிறதா என்றால் ராஜயோக நிலைகளை நிச்சயமாக கிரகங்கள் தருகிறது. புதன் மற்றும் குரு, ஏனென்றால் புதன் குருவினுடைய பார்வையை பெறுகிறார். ஆகையினால தொழில் ரீதியாக வெற்றி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் சற்று விளையாட்டை விட்டுவிட்டு உடலை சற்று வருத்தி, அதாவது கூடுதலாக ஒரு மணி நேரம் படிக்கிறீர்கள் என்றால் கூடுதலாக ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து படிக்கும் போது இந்த வாரத்தில் நற்பலன்களை பெறக்கூடிய, நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய, அரசு வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதிலே ஒரு அரசு வேலை அமைவதற்கான வாய்ப்புகளை கூட இந்த கிரகநிலை ஓரளவிற்கு தருகிறது. ஆகையினாலே அப்படி பார்க்கும்போது வாரத்திலே இது சிறப்பான வாரமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியிலேயே ராகு, இந்த ராசியிலே ராகு சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். இதன் காரணமாக எப்போதும் ஒரு படபடப்பு தொற்றிக்கொள்ளும், கவனமாக இருக்க வேண்டும். இதை குறைத்துக் கொள்வதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் ராகு கால வேளையிலே அம்மன் கோயில்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடோடு ராகு காலத்திலே மந்தாரை மலர் உளுந்து கலந்த நிவேதனம் வைத்து உக்ர தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவது, அம்மன் கோயில்களுக்கு சென்று காளி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மேலும் சிறப்பை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே சொன்னேன், சனி பகவான் சதய நட்சத்திரத்துல இப்போது விட்டால் மீண்டும் ஒரு 30 ஆண்டு காலம் கழித்து தான் வருவார். இப்போது அந்த ஏழரை சனியினுடைய ஆரம்ப விரைச்சனியில இருக்கக்கூடிய சதய சனியாக இருப்பவர் ஓரளவிற்கு நன்மைகளை ஏதோ ஒரு வகையில பணத்தை உங்களுக்கு தந்து கொண்டுதான் இருந்திருப்பார். இந்த சதய சனியானவர் 27/12 இந்த வாரத்துல 27 டிசம்பரோடு அவர் சதய நட்சத்திரத்திலிருந்து அவர் புறப்பட்டு விடுகிறார். சதய நட்சத்திரத்திலிருந்து அந்த பெயர்ச்சியானது பூரட்டாதிக்கு வந்துவிடும்.
ஆகையினாலே அதுவரை உங்களுக்கு மிக கவனம் தேவை. வாகன பயணங்களில் கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம் தேவை. இந்த வாரத்தில் விலை உயர்ந்த ஒரு பொருளாக இருந்தால் அது கூடுதல் கவனம் தேவை. அதே சமயத்தில் விலை உயர்ந்த பொருட்களை கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து தங்கமோ நகையோ ஒரு நல்ல இடமோ வாங்கி வைப்பதற்கு முயற்சிகளை இந்த வாரத்தில் மேற்கொள்வதும் நல்லதாக இருக்கும். ஏனென்றால் அது பிற்காலத்திலே விலை உயர்ந்து உங்களுக்கு பிரச்சனையான கஷ்டமான காலங்களிலே அது ஆதரவாக நிற்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிமொழி மக்கள் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு ஆதாயம் வருவதற்கு இந்த வாரம் வாய்ப்பு இருக்கிறது. நல்ல ஒரு கோயில்களுக்கு சென்று வருவதற்கு, புகழ்பெற்ற ஃபேமஸாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய இல்லத்திலே குழந்தைகளுடைய மனநலம் போன்ற விஷயத்துல ஒரு அமைதி, சற்று கூடுதல் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு தேவை என்ன பரிகாரம் என்றால் சரியான நேரத்தில் தூக்கம். ஏனென்றால் ஏழரை சனி விரைச்சனி காலத்திலே தூக்கம் தான் குறையும். அதனால் பல பிரச்சனை வரும். வாகனம் ஓட்டும் போது கூட இதனால் பிரச்சனைகள் வந்துவிடும். உறக்கம், கவனச்சிதறல் எல்லாம் சிக்கலை தரும். ஆகினாலே சரியான நேரத்திலே உறக்கம் என்பது மிக மிக தேவை. உறவுகள், நட்புகள் ஏதேனும் உங்களுக்கு தொல்லை தருகிறார்கள் அல்லது அவர்களுடைய நிலை சற்று பார்த்து நீங்கள் பொறாமைப்படுவதோ அல்லது அவர்கள் நிலைக்காக வருத்தப்படுவதோ எது இருந்தாலும் சரி, அந்த யோசனையோடு வாகனத்தை இயக்குவதோ இயந்திரங்களை இயக்கும் போது கவனக்குறையோடு இருக்கும்போது பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிற கிரகநிலை. ஆகையினாலே கவனம். எந்த விஷயத்திலும் அவசரம் பதற்றம் கூடாது. மூன்றாம் இடத்திலே உள்ள குரு உங்களுக்கு தேவையான தைரியத்தை சாத்வீக முறையிலே தந்து எடுத்த காரியங்களிலே வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கக்கூடிய, வக்கரம் அடைந்திருக்கக்கூடிய காலத்திலே குழந்தைகள் கோபங்களை தனித்து, காதலிலும் கோபத்தை தனித்து இருக்கும்போது அதிர்ஷ்டம் குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளை திட்டக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலே அதிர்ஷ்டம் தர வேண்டிய நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் சற்று கூடுதல் அனுகூலங்கள் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு 22, உத்திரட்டாதியில 28ஆம் தேதியும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கும் 28 ஆகினால 28 சற்று கூடுதல் அனுகூலங்களை தரக்கூடியதாக தெரிகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். எனது அன்பு நேயர்களே, 23 டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி 29 டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி 8 முதல் மார்கழி 14 வரை அமைகிறது. சந்திரன் இந்த வாரத்திலே 3 நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் 23.12.2024 மார்கழி 8 திங்கட்கிழமை 5:08 PM வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் 9:09 AM காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள் ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி 9 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 24, 2024 இரவு 7:52 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் 12:17 PM வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 10 புதன்கிழமை டிசம்பர் 25, 2024 10:29 PM வரை இன்று தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3:22 PM வரை, அதன் பிறகு சுவாதி.
இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி, அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 11 வியாழக்கிழமை டிசம்பர் 26 2024 இரவு 12:44 AM வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை 6:09 PM வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 12 வெள்ளிக்கிழமை டிசம்பர் 27 2024 இரவு 2:26 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு 8:28 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:10 பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 13 சனிக்கிழமை டிசம்பர் 28 இரவு 3:32 AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. அனுஷ நட்சத்திரம் இரவு 10:13 வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை, விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று, அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு 12:25 நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு 12:25 முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது.
மார்கழி மாதம் 13 28/12/2024 சனிக்கிழமை இரவு 12:25 முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி 10 வரை இந்த 13 நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளமெல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஆகையினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 14 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 29 4:01 4:01 AM வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 11:22 PM வரை, பிறகு மூலம். இந்த நாளில மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.